கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் அவனை பாதுகாத்து உயிரோடு வைப்பார், பூமியிலே அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடு என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த சங்கீதக்காரன் இந்த வசனத்திலே சொல்லுகிறார். இந்த சங்கீதம் ஒரு தாவீதின் சங்கீதம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் ஆண்டவர் பாதுகாத்து இந்த வசனத்தின் பிரகாரம் உயிரோடு இந்த ஜீவனோடு நம்ம இருக்கும்படியாக, நாம் ஜீவனோடு ஆண்டோட பிள்ளையாக இந்த பூமியில் ஜீவிக்கும்படியாக இந்த வசனத்தின் பிரகாரம் இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு ஒரு உறுதியை தருகிறார். இந்த வசனத்தின் மூலமாக நாம் ஜீவனோடு தேவனுக்குள் காணப்படுவதை உறுதிப்படுத்துகிறார். அப்புறம் ஜீவனோடு வைக்க வேண்டும், பாதுகாத்து உயிரோடு வைக்க வேண்டும். அப்போ உயிரோடு ஜீவனோடு வைக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அந்த வசனம் எதை காண்பிக்கிறது? நாம் கிறிஸ்துவுக்குள் ஆண்டவருக்குள்ள ஆண்டவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாக அவருடைய ஜீவனில் இந்த பூமியில் இருக்கிற நாளெல்லாம் அந்த ஜீவனுக்குள் நாம் நிலைத்து நின்று ஜீவிப்பதை காண்பிக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அநேக சமயங்கள் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த ஜீவன் நமக்குள்ள அந்த ஜீவன் நமக்குள்ள நிலைத்திராதபடி, அந்த ஜீவனில் நாம் பலனடையாதபடி நமக்குள்ள எத்தனையோ தடைகள் காணப்படுகிறது. அந்த தடைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ண போகிறார்? நீக்கி போட போகிறார். நாம் ஜீவனில் பலப்பட்டு ஜல பலப்பட்டு பலப்பட்டு ஆண்டவருக்குள்ள நாம் களி கூர்ந்து மகிழும்படியாக, அவர் வல்லமை நாம் பலப்படும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்ய போகிறார். இந்த பூமியில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் அவர் ஜீவனுக்குள்ளே தான் நாம் மகிழ்ந்து கொண்டிருப்போம். சத்துரு வல்லமை நம்மை தொட முடியாது. அப்படிப்பட்டு அப்படியாக ஆண்டவருக்குள் ஜீவிப்பதை காண்பிக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இந்த பூமியிலே பாக்கியவனாக இருப்பான். பாக்கியவனாக இருப்பான் என்று சொல்வதை காண்பிக்கிறது. ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, பிளஸிங் ஆர் பிளஸ்டு என்று சொல்லி இங்கிலீஷ் எழுதப்பட்டிருக்கிறது. ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக. பாருங்கள், இயேசு கிறிஸ்து கூட. அப்போ நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக அவருடைய ஜீவனை நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட நாம் கூட ஆண்டவருடைய பெரிதான ஆசீர்வாதத்தை வாஞ்சிக்கிறோம். ஆசீர்வாதத்தை நிலைத்து நிற்கும்படியாக விரும்புகிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை விரும்பாதவங்க யாருமே கிடையாது. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டுமே, ஆண்டவருடைய எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைந்திருக்க வேண்டுமே என்று சொல்லி. இப்போ இயேசு கிறிஸ்து கூட அந்த பூமியில் இருக்கும்போது சொன்னார். அப்போ இந்த பூமியில் இருக்கும்போது நாம் பாக்கியவானாக இருக்க வேண்டுமானால் அவருடைய ஜீவனை பெற்ற நாம் அவருடைய ஜீவன் நிலைத்திருக்கும் போது அவருடைய பெரிதான ஆசீர்வாதம் நம் மீது காணப்பட வேண்டுமானால் நாம் எப்படி இருந்தால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், இந்த பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்பதை தான் நாம் இந்த வேளை கூட நாம் ஒரு நான்கு விதமான காரியங்களை சிந்திக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது சொன்னார், எப்படி இருந்தால் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி. அதை குறித்து கூட மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்புறம் ஒரு தாழ்மையான ஒரு நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடு கள்ளம் கபடம் இல்லாமல் நாம் காணப்படும் போது நம்ம எப்படி காணப்படுவோம்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லும்போது அதாவது அவங்களுடைய ஆவியில் எதுவுமே இருக்காது. எந்த ஒரு துர்க்குணமோ கபடோ வஞ்சகமோ ஒன்றும் காணப்படாது. அவங்க மனசு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, பால் போல மனசுன்னு சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து கூட அந்த பூமியில் இருக்கும்போது ஒரு மனுஷனை குறித்து அப்படியா சொன்னார், கள்ளங்கபடமற்ற மனுஷன் என்று சொல்லி. அதை குறித்து கூட யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கள்ளம், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மை குறித்து எப்படி சொல்லுகிறார்? அவனை பார்த்தோன்னே பாருங்க, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். அவனுக்கு ஒன்றும் எந்த ஒரு ஒரு கெடுதலான எண்ணமோ சிந்தனையோ துர்க்குணமோ ஒன்றும் கிடையாது. அதனால தான் அவனை குறித்து அப்படியா சாட்சி கொடுத்தார். அப்போ நம்ம ஆவியில் எந்த ஒரு துர்க்குணமும் இல்லாமல் காணப்படும் போது, மாம்சத்தின் கிரியைகள் இல்லாமல் காணப்படும் போது ஆண்டவர் நம்மை குறித்து அப்படி சாட்சி கொடுப்பார். நாம் கூட ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அடுத்தபடியாக ஒரு சார்ந்த ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு அது ஆசீர்வதிக்கப்படுவதற்கான ஒரு காரணத்தை குறித்து சொல்லுகிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவங்க பூமியை சுதந்திரித்துக் கொள்வார் என்று சொல்லி. அப்போ அந்த நாட்கள் கூட அந்த பூமியில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் நம்ம ஆண்டோட பிள்ளையை என்று சொல்லும்போது நமக்கு சாந்த குணம் மிகுந்த அவசியமானதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூட சொன்னார், இதோ நான் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருக்கிறேன். அப்போ சாந்த குணமுள்ளவர்களாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோமா? பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எந்த பூமியை காண்பிக்கிறது? நமக்கு இப்போ ஆண்டவர் என்று இந்த பூமியில் ஒரு அரசாட்சி வச்சிருக்கிறார். ஆயிரம் வருட அரசாட்சி. அந்த அவர் வந்து பூமியில் ஆளுகை செய்யும்போது அவரோடு கூட இந்த பூமியில் நாமும் ஆளுகை செய்வோம். நாம் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கும்போது அந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அதனால் இந்த நாளில் கூட நாம் சாந்த குணத்தை காத்துக்கொள்ள, சாந்த குணமுள்ளவர்களாக ஜீவிக்க, மோசே போன்ற ஒரு விலையேறிய சாட்சியை பெற நாம் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம். சாந்த குணத்தினால் நிறைந்து ஜீவிப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில் நாம் ஆண்டவரோடு கூட அரசாட்சி செய்யும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். அநேக சமயங்கள் நம்ம என்ன பண்ணிடுறோம்? சாந்த குணத்தை இழந்து விடுகிறோம். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் சாந்த குணத்தை இழந்து போகாதபடி தேவனுக்குள் மறைந்து ஜீவிக்க ஒப்பு கொடுப்போம். அப்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக ஒரு நல்ல ஒரு சுபாவம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ நாட்கள் கூட இருதயத்தில் சுத்தம் மிக அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருதயத்தின் சுத்தத்தை காட்டு காத்துக்கொள்ள நாம் மிகவும் எப்படி காணப்பட வேண்டும்? மிகவும் ஜாக்கிரதையாக காணப்பட வேண்டும். ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட இருதயத்தை தர விரும்புகிறார்? நல்ல இருதயத்தை தர விரும்புகிறார். நம்முடைய இருதயம் நல்லதாக இருக்கும்போது, சுத்தம் உள்ளதாக இருக்கும்போது நம்முடைய இருதயத்தில் தேவன் வாசம் செய்வார். இன்னும் கூட நாம் வாசிக்கிறோம் எழுபத்தி மூணாம் சங்கீதம் முதல் வசனத்தில், சுத்தம் இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அதனால் அந்த நாளில் கூட நம்முடைய இருதயத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? சுத்தமுள்ளதாக காத்துக்கொள்ள வேண்டும். இருதயத்துக்குள்ள எந்த ஒரு அசுத்தமான எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்கவே கூடாது. அநேக சமயம் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த காரியத்தில் நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ள முடிய அநேக அசுத்தங்களுக்கு இடம் கொடுத்து விடுகிறோம். பாருங்க, சங்கீதக்காரன் கூட சொல்லுகிறார் பாருங்க, எழுபத்தி மூணாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தில், என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று என்று சொல்லுகிறார். அவர் அவருடைய பாதையில் பாருங்க, அவருக்கு வந்த தள்ளாடுதல் சறுக்குதலுக்கெல்லாம் தப்பிற்று என்று சொல்லுகிறார். இது காரணம் என்ன? அவர் சுத்த இருதயத்தை காத்துக்கொள்ள ஒரு சில ச சந்தர்ப்பங்களை தவறிய போதும் அவர் என்ன பண்ணார் தன்னுடைய வாழ்க்கையில்? அதை அந்த சங்கீதக்காரன் தன்னை சரி செய்து கொண்ட அனுபவத்தை இது காண்பிக்கிறது. அதனால தான் அவர் அப்படி சொல்லுகிறார், என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கூட நம்முடைய இருதயத்தை சுத்தமுள்ளதாக காத்துக்கொள்ள மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கும்போது நிச்சயமாகவே தேவனை தரிசிக்கக்கூடிய அந்த அனுபவத்தை தேவன் நமக்கு தருவார். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிற பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
நீதி நிமித்தம் இந்த நாட்கள் கூட நாம் துன்பப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அநேக சமயங்கள் நாம் என்ன பண்ணுறது, அந்த இயேசு கிறிஸ்து நீதிக்காக பாடுபடும்படியாக நம்மை நாம் என்ன பண்ணுறதில்ல, ஒப்பு கொடுக்கறதில்ல. அப்படியாக இந்த நாட்கள் கூட நாம் என்ன பண்ண வேண்டாம், நீதி நிமித்தம் துன்பப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்போ பாருங்க, அப்படியா துன்பப்படும் போது என்ன கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு, பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்கள் நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து நீதி நிமித்தம், அந்த கல்வாரி சிலுவை சிந்தப்பட்ட நீதி நிமித்தம் நமக்கு என்ன பண்ண, பல நெருக்கங்கள், துன்பங்கள், போராட்டங்கள் வரும்போது, நம்மை பலவிதமான நிந்திக்கும் போது, அவமதிக்கும் போது, வேதனைப்படுத்தும் போது, துக்கப்படுத்தும் போது ஆண்டவர் நம்மை எப்படி மாற்றுகிறாராம், பாக்கியவானாக மாற்றுகிறதாக இங்கே வாக்கு சொல்லுகிறார். அப்போ அந்த நாட்கள் கூட ஆண்டவர் நம்மை பாக்கியவானாக மாற்ற விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த நாட்கள் கூட நம்மை ஆண்டவர் நீதி நிமித்தம் துன்பப்படும் போது பாக்கியவானாக மாற்றி பரலோக பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்களாக மாற்றுகிறார். அதனால் அந்த நாளில் கூட நாம் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் நீதி நிமித்தம் துன்பப்படும் போது பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவர் நமக்கு மிகுதியான பலனை வைத்திருக்கிறார். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் அவருடைய பிள்ளைகளாக பூமியிலே பாக்கியவான்களாக இருக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். இந்த பூமியிலும் பாக்கியவான்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பரலோக ராஜ்யத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமானால் இந்த நாளில் கூட நம்முடைய ஆவியின் எளிமையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சாந்த குணத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய சமாதானத்தை காத்துக்கொள்ள வேண்டும். இருதயத்தின் சுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நீதி நிமித்தம் நாம் துன்பப்படுபவர்களாக இந்த நாட்கள் கூடி ஜீவிக்க நம்மை ஒப்படைக்க வேண்டும். அதனால் அந்த அதனால் இந்த நாளில் கூட இந்த நான்கு காரியத்தில் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கப்பட இருக்க, ஆவியில் எளிமை உள்ளவர்களாக ஜீவிக்க, சாந்த குணம் உள்ளவர்களாக, சமாதானம் உள்ளவர்களாக ஜீவிக்க, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக ஜீவிக்க, நீதி நிமித்தம் துன்பப்படக்கூடியவர்களாக ஜீவிக்க நம்ம கூட தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைக்கும் போது தேவன் நிச்சயமாகவே நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற விதங்களில் நமக்கு போதுமானவராக இருந்து நிச்சயமாக தேவன் பாக்கியவானாக அந்த பூமியில வைப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நம்ம பாக்கியவானாக இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல பூமியில் மாத்திரமல்ல பரலோக ராஜ்யத்திலும் பாக்கியவானாக ஜீவிக்க நம்மை தாழ்த்தி தேவனோடு கரத்தில் ஒப்படைப்போம். அப்போ தேவன் தம்முடைய இந்த சுபாவங்களால் நிறைத்து ஆவியில் எளிமையுள்ளவர்களாக, சாந்த குணம் உள்ளவர்களாக, சமாதானம் உள்ளவர்களாக, இருதயத்தை சுத்தமுள்ளவர்களாக, நீதி நிமித்தம் துன்பப்படுபவர்களாக மாற்றி நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அதோடு கூட என்ன பண்ணுவார்? அது கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சத்துருக்கள் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடீர். அப்போ ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? சத்துருக்கள் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். சத்துரு நம்மை மேற்கொள்ளுவதே இல்லை. சத்துரு நம்முடைய ஜீவியத்தில் ஜெயம் எடுப்பதே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஜெயத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக அவர் போய்கொண்டே இருப்பார். ஜெயத்தின் பாதையில் நடத்தி கொண்டே இருப்பார். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாதனால் நீர் என் மேல் பிரியமாக இருக்கிறீர் என்று அறிவேன் என்று சொல்லி இன்னும் கூட அந்த பதினொன்றாம் நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனத்தை சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ சத்துரு ஜெயம் கொள்வதே இல்லை. நமக்கு நடத்துகிற விதங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஒரு பெரிதான ஜெயத்தை தருவார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட நம்ம ஒவ்வொருவரையும் இந்த பூமியில் அவருடைய ஜீவனால் நிறைந்து ஜீவிக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியாக ஜீவன் நிறைந்து ஜீவித்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த பூமியிலும் பரலோக ராஜ்யத்திலும் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். நம்மீது அவர் பிரியமாக இருக்கிறார். மூன்றாவதாக சத்துருவுக்கு ஜெயம் கொடுப்பதே இல்லை. சத்துரு வல்லமையெல்லாம் மேற்கொண்டு அவர் ஒரு பெரிதான ஜெயத்தோடு நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்த விரும்புகிறார். ம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த நாட்களில் கூட சத்துரு முதலாவதாக நம்முடைய ஜீவிதத்தில் எப்படி நமக்குள்ளே வந்து கிரியை செய்ய விரும்புகிறான், நம்ம யா யா நமக்கு நம்ம இடத்துல எப்படி அவன் வந்து கிரியை செய்ய விரும்புகிறான்? முதலாவதாக நம்முடைய ஜெப ஜீவியத்தில் சத்துரு என்ன பண்ணுறான்? ஜெபிக்காத வண்ணம் தடை செய்து நம்மை ஆண்டவரை விட்டு பிரிக்கும்படியாக அவன் முயற்சி செய்கிறான். அப்போ இந்த காரியத்தில் நாம் உண்மையாக இருக்கும்போது நம்ம ஆவியில் எளிமை உள்ளவர்களாக, சாந்த குணம் உள்ளவர்களாக, இருதய சுத்தம் உள்ளவர்களாக, நீதி நிமித்தம் துன்பப்படக்கூடியவர்களாக இருக்கும்போது சத்துரு நம்முடைய ஜெப வாழ்க்கை கொண்டு வரக்கூடிய எல்லா விதமான சத்துருவுடைய கிரியைகளை, சத்துரு நம்ம ஜெப வாழ்க்கை விரோதமாக போராடும் போது தேவன் நம்மோடு கூட இருந்து அந்த சத்துருவின் கிரியைகள் எல்லாம் மேற்கொண்டு நாம் ஆண்டவரிடத்தில் நன்றாக போராடி ஜெபித்து பெரிதான ஜெயங்களையும் ஆசீர்வாதத்தின் நன்மைகளையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை தருவார். ஆனால் எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் நம்ம முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. கிறிஸ்துக்குள்ளே நாம் ஆண்டவருக்கென்று பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் அந்த நாளில் கூட நாம் தேவனிடத்தில் நாம் இப்படியாக பாக்கியவானாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஜீவிக்கும்போது நம்முடைய ஜெப வாழ்க்கையை கட்டி எழுப்பி நமக்கு விரோதமாக சத்துரு கொண்டு வரக்கூடிய எல்லா விதமான வல்லமையை நிர்மூலமாக்கி தேவன் ஒவ்வொரு நாள் நம்மை செம்மையான பாதையிலே நடத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல்ல ஜெப வாழ்க்கையை விரோதமாக அந்த சத்துரு போராடுவோம். அடுத்தது வியாதிகளை கொண்டு வந்து போராடுவோம். இது ரெண்டுலேயும் ஆண்டவர் பெரிதான ஜெயத்தை தந்து நம்மை நடத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். ஆண்டவரே, நீர் என்னை பூமியிலே உயிரோடு வைக்கிறீர், பாக்கியவானாக வைக்கிறீர், சத்துரு மேற்கொள்வதில்லை.
அதனால் கர்த்தாவே உம்மை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன், உங்களை மகிமைப்படுத்துகிறப்பா, என்னை முழுவதுமாக தாழ்த்தும் கரத்தில் ஒப்படைக்கிறப்பா. நீங்கள் சொன்ன வசனம் பிரகாரமாக ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறபடியால் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி நாம் கூட தாழ்த்துவோம், தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அந்த நாளில் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது? சத்துருனால் பிடிக்கப்பட்டு காணப்படுகிறதா? ஜெப வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டுள்ளா காணப்படுகிறோமோ? வியாதியின் வலைமையில கட்டப்பட்டுள்ளா காணப்படுகிறோமோ? இந்த ரெண்டு காரியத்திலிருந்து ஆண்டு நம்மை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். நம்ம ஜீவனோடு வைக்க அவர் வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றி நடத்த அவர் கிருபை புரிந்தவராக இருக்கிறார். ஆனால் அந்த நாட்கள் கூட நாம் தாழ்மை உள்ளவர்களாக, சமாதானம் செய்யக்கூடியவர்களாக, இதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக, நீதி நிமித்தம் துன்பப்பட்டவர்களாக துன்பப்படக்கூடியவர்களாக ஜீவிப்போம். கர்த்தர் அப்போது நம்மோடு கூட நம்மை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நம்ம இந்த வசனங்கள் மூலமாக தேவன்தாமே நம்ம ஊரில் ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களோடு பேசிய வார்த்தைகளுக்கு ஆசீர்வாதம். இந்த பூமியிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறீர். சத்துரு மேற்கொள்ளாத வண்ணம் நீர் எங்களை மேற்கொண்டு ஜெயத்தோடு நடத்த விரும்புகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் நீர் பேசிய இந்த வசனங்களை ஆண்டவரே நாங்கள் எங்கள் ஜீவிதத்தில் உரிமை பாராட்டுகிறோம். இந்த வசனத்தின்படியெல்லாம் நீர் கிருபை செய்து எங்களுக்கு ஒரு தாழ்மையுள்ள ஜீவியத்தை தந்து, சமாதானமுள்ள ஒரு ஜீவியத்தை தந்து, இருதயத்தில் சுத்தமுள்ள ஒரு ஜீவியத்தை தந்து, நீதி நிமித்தம் துன்பப்படுகிற ஒரு ஜீவியத்தை தந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துகிறோங்க. நம்ம என்ன செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.